தேவி
முன்னாடி ஒரு நூல்
என்னங்க ரொம்ப களைப்பா இருக்க மாட்டேங்குது.
சக்தி, உடம்பெல்லாம் ரொம்ப களை.
கொள்ளக்காரர சொல்லல அவரு அதே மாதிரி
ஆமா ஆமா.
கணே தேவி, உடம்பெல்லாம் களைப்பா இருக்கிறது, இடுப்பெல்லாம் வலிக்கிறது, கையெல்லாம் வலிக்கிறது.
இடுப்புல வலிக்குமே. கொள்ளக்காரர இடுப்பு ஏன் வலிக்குது?
இடுப்பு ஆட்டி ஆட்டி
சிமாதனம் கொண்டு போடு, சிமாதனம் போடு, உட்காரணும்.
முட்டியெல்லாம் வலிக்குமே.
ஆமா, எல்லாம் வலிக்குது.
பொட்டிக்காரர முட்டியா வலிக்குது?
முட்டி போட்டு வேலை, முட்டி போட்டு வேலை,
பாத்தியா?
கொட்டை போட்டு வேலை செய்யறாரு நந்தீஸ்வரா.
முட்டி போட்டு வேலை.
ஆமா, கையெல்லாம் வலிக்குதுவே.
ஓ
ஏங்க புடிச்சு புடிச்சு போட்ட கையெல்லாம் வலிக்குமே.
கண்ணே தேவி, கையை வலிக்கிறது, வாயெல்லாம் வலிக்கிறது.
மத்தாலக்காரர ஏன் கையெல்லாம் வலிக்குது?
புடிச்சு இது பண்றது தான்.
அது ஆறுன்னு அடிச்சிருப்பாரு இல்லைங்க.
போடா. வாயெல்லாம் வலிக்குது.
ஏமா அது ஆறுன்னு அடிச்சிருப்பாரு.
ஆறுனையா?
ஆறு நடிக்கிறாங்களா?
நந்தி வாகனத்துல போறீங்க, துர்க்க யாரா வரும்போது ஆறுன்னு அனுப்பிங்கல்ல,
ஆமா. ஏ சிமாதனம் கொண்டு போடுற, உட்கார வேணாம்.
சின்னமாவை போடுறதா?
சிமாதனம் போடுறா.
சிவபெருமான்.
சிம்மாசனமா?
ஆமா, சிவனுக்கு பாதி, பார்வதி பாதி, ராஜகுமார்.
ரைட்.
கிழிச்சி ஆளுக்கு பாதி பாதி வச்சுக்க.
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ராஜகுமார் நாயக்கர் அவர்கள் சிவன் சக்தி இருவரும் ஒன்றாக சேர்ந்து ஆளுக்கு பாதி வச்சுக்காங்க.
ஆமா. ஆமா.
ஏன்னா இது வந்து கிழிக்க முடியாது,
சிவனுக்கே படி அளந்த ஒரு தர்ம வள்ளல்.
ஆமா
கிழிஞ்ச ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடும்.
ஆமா.
அதனால சிவன் சக்தி இருவரும் ஒன்றாக சேர்ந்து ஒன்னாவே இருங்க அப்படி என்று அவர் சொத்துல இருந்து ரூபாய் 100 ரூபாய் வாரி வழங்கலார்.
அதனால ஒன்னா சேர்த்து கொடுத்துருக்கிறாரு. என்னைக்குமே. ஆமா.
100 கொடுக்க 100 ஆயிரமாக மலையாக வளர்ந்து யானை போல் பலத்தை கொடுத்து குதிரை போல் ஓட்டத்தை கொடுத்து கை கால் வலிக்காம தலை வலிக்காம கண் பார்வை குறையாம எல்லா வளங்களை பெற்று பல்லாண்டு காலம் சுகமோடு வாழ வேண்டும்.
ஆமா. பலத்தை கொடுத்து. ஆமா. என்னைக்குமே இந்த சிவனும் சக்தி எப்படி ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்கிறோமோ அதே போல குடும்பத்தில் எந்த ஒரு குறைமில்லாமல் நெடுவுடை காலமாக வாழ வேண்டும்.
ஆமா ஆமா.
கை கால்லாம் வலி, வாயெல்லாம்
சிமாதனம் எங்கடே?
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
வலி.
ஏய் ஏய் நந்தீஸ்வரா, போடுறா, சிமாதனம் போடுறா.
ஓ ஒரு சிகரெட் கூடப்பா, ஒரு சிகரெட் இருந்தா கூடப்பா.
சிகரெட் என்ன கேக்குறானே இவன்? ஏய் சிமாதனம் போடுறா.
ஏய் let me give one cigarette please.
என்ன ஆச்சரியமா இருக்கிறது. இந்த சிவபெருமானுக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. ஏய் சிமாதனம் போடு,
கண்ணே கண்ணே, அந்த
போதுமா?
ஏங்க அடிக்கிறீங்க?
சிமாதனம் போடுறா.
அதான் போட்டேனே, போட்டேன்.
சேர் போடுறான், சேர் போடுறான்.
ஏய் 500 ரூபா புடிச்சுவாங்க சம்பளத்துல.
ஏய் இதுல உட்கார்றதா?
உடையாது.
ஏய் பைத்தியக்கார, திருப்பி போடுறா, திருப்பி போடுறா.
ஓ திருப்பி போடணுமா?
ஏ இது நான் உட்கார்றதா?
இந்த திருப்பு போதுமா, இன்னொரு திருப்பு வேணுமா?
உட்கார மாதிரி போடுறா,
ஓ
உட்கார மாதிரி போடுறா.
உட்கார்ற மாதிரி இப்படி உட்காருங்க.
கொலாயில ஏறிட்டோம்.
இதுல நான் உட்கார்றதாண்டா?
உட்காரலாங்க.
போய் அப்பண்ண வச்சுக்கோ.
இப்படி இப்படி
பைத்தியக்கார, இப்படி போட வேணுமாடா?
அப்புறம் முன்னாடியே போட்டிருக்கலாம்ல. இருங்க இருங்க, இப்படியே போட்டீங்கன்னா பொட்டை திறந்துட்டு தான் விழுவணும்.
ஆமாப்பா ஆமாப்பா. செம்மையான இடத்துல
இருங்க, நான் உட்காந்து பார்க்கறேன்.
ஏய் போது விடுறா.
ஏய், என்னடா காரி காரி துப்புற?
உடைக்கிறேங்க.
உடைக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நீ மூடிட்டு போ.
சாமி, காலையில போன உடனே சாயங்காலம் ஆயிருச்சுங்க.
மறுபடியும்
இரு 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 இரு. தேவி, சீக்கிரமாக பாத பூஜனை செய். பாத பூஜனை செய்.
பாத பூஜை செய்யறேன். உங்களுக்கு என்னென்ன பணிவிடை செய்யணுமோ எல்லா பணிவிடை செய்யறேன்.
சீக்கிரமாக.
ஆமா, காலை எழுந்த உடனே
ஐயோ,
ஓய் ஓய், என்னாச்சு?
இடுப்பு வலிக்குதுடா.
இடுப்பு வலி.
ஆமாப்பா, உண்மைதானப்பா.
இருக்கு இருக்கு. ஆமா ஆமா.
கால் வலி.
ஏங்க காலு
உமையவளே, கெண்டக்கால் வலிக்கிறது.
கெண்ட காலா?
ஆமாடி
எப்படி?
அது இப்படி
கை.
கண்ணே தேவி, கையெல்லாம் வலிக்கிறது.
கையா? ஆமாங்க, ஆறு அடிக்கிறது.
என்னடா ஒரு வித்தியாசமாக பேசுகிறாய்?
வாய் வலிக்குதா?
ஐயோ, பேச்சு பேச்சு வாயெல்லாம் வலிக்கிறது.
அது மாடு ஓட்டுறதுங்க.
நாக்கு எதுக்கு நீட்டுற அப்படி?
சவுண்டு வரணுமில்லப்பா.
ஆமா, சொல்றதுக்கு நீ வேடிக்கை பார்க்கறதுக்கு நம்ம குடும்பத்துல ஏதோ ஒரு குழப்பம் நடந்து போல தெரிகிறது.
குழப்பமெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஆமா, எது வரைக்கும் போயிட்டு வர்றீங்க?
பூலோகத்துல சென்று படி அளக்கிறதுக்கு போனேன்.
என்ன வேலைக்கு போனீங்க? படிகளுக்கு போனீங்களா?
ஆமா,
எல்லாத்துக்கும் கலந்துட்டீங்களா?
எல்லாத்துக்கும் பூலோகத்துல மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்களே.
ஆமா,
ஏங்க என்னங்க இங்க வட வடன்னு இருக்குது?
என்னதுடா
என்ன தெரியலையே கருமத்தை தெரியலையே, வட வடன்னு இருக்குது.
என்னதுடா என்னடா இங்க ஈரமா இருக்குது?
ஏன் ஈரமா ஈமிக்குது?
ஓய் அப்பண்ண வச்சுக்கோ, இங்க எங்கடா ஈரமா இருக்குது?
ஓ ஏமா ஈமிக்குதுமா?
கிடக்கட்டும். ஆமா, எழுந்த உடனே படிகளுக்கு போனீங்களே, போகும்போது எத்தனை மூட்டை நெல்லு கொண்டு போனீங்க?
ஆமா. ஓஹோ,
ஈரோடு வரைக்கும் போறீங்களே, போகும்போது எத்தனை மூட்டை அரிசி கொண்டு போறீங்க?
ஆமா. சரி.
ராசிபுரத்துக்கு போறீங்களே, போகும்போது எத்தனை மூட்டை கம்பு கொண்டு போறீங்க?
ஆமா. ஓஹோ, ஏண்டி விவரம் தெரியாத பேசக்கூடாது.
நாளைக்கு சிவகிரி போகணுங்க. அந்த சிவகிரி போகும்போது எத்தனை மூட்டை ஆரியம் கொண்டு போறீங்க?
ஆமா. ஓ தேவி.
அதுக்கு நாள் மேச்சேரி போகணுங்க.
ஆமா.
மேச்சேரி போகும் பொழுது எத்தனை மூட்டை ராகி கொண்டு போறீங்க?
வெள்ளிக்கிழமை போகணும்.
ஆமா.
கண்ணே தேவி, இந்த சிவபெருமானானவன் பூலோகத்துல சென்று படி அளப்பதென்றால் எப்படி?
சரி. ஆ ஆ ஆ
நான் மூட்டை மூட்டையா கொண்டு போய் ஒவ்வொரு வீட்டுக்கும் போறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா?
என்ன?
பூலோகத்துல சிவபெருமான் என்று சொல்லி மனதில் நினைத்தால் போதும், அதை நான் தெரிந்து கொண்டு ஓம் நமச்சிவாய் என்று சொல்லி இப்படி கையை காட்டினால் போதுமடி, நான் படி அளத்தது போலவே கண்ணே தேவி.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஓ, இப்படி காட்ட நம்பி போயிருமா? இல்ல கேக்குறேன்.
என்னடா இவங்கிட்ட பெரிய ராவடி இருக்குது.
காட்டுன நம்பிருமா?
இந்த உலகத்திலே என்னுடைய வேலை அப்படிதானே.
அப்படிங்களா?
ஆமா, கையை காட்டினால் போதும்.
எல்லாம் ஒன்னா சேர்ந்து, எல்லா பொம்பளைகள்லாம் ஒன்னா சேர்ந்து பேசிட்டு இருக்கும் பொழுது மாது வந்து எங்கிட்ட கேக்குறா, அடியோ அடியே அடியே, உன் வீட்டுக்காரர் என்ன வேலைக்கு போயிருக்காரு?
எந்தம்மா?
என் வீட்டுக்காரு படிகளுக்கு போயிடுறாரு.
ஆமா, உண்மைதான் சொல்லியிருக்கிறேன்.
நான் கேட்டேன், உன் வீட்டுக்காரரு எங்க போயிருக்காரு? என் வீட்டுக்காரரு மேஸ்திரி வேலை கட்டட கட்ட போயிருக்காரு அப்படிங்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா, சரி.
அந்த பங்கஜ சொல்றா, என் வீட்டுக்காரரு புரோக்கர்.
புரோக்கர்.
ஆமா, நில புரோக்கரு, பொண்ணு புரோக்கரு, அந்த வேலைக்கு போறாரு.
ஓஹோ, சரி.
போனாலும் சாயங்காலம் தான் வருவாரு அப்படிங்கிறாங்க.
ஆமாடி, ஆமா.
இன்னொருத்தர் கேட்டா என் வீட்டுக்காரர் மரம் வெட்ட போறாங்க, கஷ்டப்படுறாங்க, ஒரு 500 ரூபா 1000 கிடைக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு வேலை செய்யறாங்களே.
சரி. கண்ணு கண்ணு,
நான் வந்து கை தொடாது,
ஓ அம்மனிய பேசாம
கையை தொட்டு நடக்கிறது வேறையா தெரியும்.
ஏங்க கிட்ட வராதீங்க, கப்படிக்குது கப்படிக்குது, கிட்ட வராதீங்க.
போயிட்டு போயிட்டு ஊரை சுத்தி போட்டு ஊரை சுத்தி போட்டு இங்க இதுக்கு பண்ண வர்றீங்களா?
என்ன இவ்வளவு ஒரு கோபத்தில் இருக்கிறாளே உமையவர் சக்தியானவள், இவ்வளவு ஒரு கோபத்தில் இருக்கிறாளே.
அதுதான் கேக்குறேன். எத்தனை முட்டை நெல்லு, கம்பு, ஆரியம், சோளம், ராய்
கண்ணே சக்தி, சக்தி, நான் சொல்லக்கூடிய வார்த்தை பக்கத்துல வரக்கூடாதா?
பக்கத்துல வரவே கூடாது. இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. எத்தனை மூட்டை கொண்டு போறீங்க?
ஓஹோ,
இதெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லி போட்டு அப்புறம் வேணா பக்கத்துல வாங்க.
கண்ணே உமையவளே, இத்தனை வருஷ காலமாக நாம் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு நாள் கூட இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை நீ பேசுறதே கிடையாது.
ஆமா சரி. ஏப்பா நாரதர் வந்தாரு, அவர்லாம் வரவே மாட்டார்.
இல்ல வரல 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 வரல. இந்த நாரத்துல இல்ல அவரு.
ஆமா,
நாறுதுலா நாறுல
நாரதர் நாரத்துல இல்ல.
ஆமாங்க, நாறுது நாறுது.
இங்க நாரவே கிடையாது.
கண்ணே தேவி.
அதனால எத்தனை மூட்டை யார் யார் வெட்டி எத்தனை மூட்டை பழி இழந்தீங்க அப்படின்னு முதல்ல சொல்லுங்க.
சரி கண்ணே தேவி, நீ தவறாக பேசக்கூடாது.
எங்க வீட்டுக்காரர் வந்தாரா? வீட்டுக்கு
நான் பார்க்கல,
பார்க்கவே இல்லையாமா? பார்க்கவே இல்லையாமா?
அவரே போதும் என் குடும்பத்தில் உண்டா பண்றதுக்கு இதே போதுமாட்டிருக்குது.
எப்படி போய் அளந்த? சாமி முகட சிப்பி கொச்சனா
அவு அவு
வியல் கொணச்சுனா?
சரி, என் குடும்பத்தில் ஏதோ ஒரு குடும்பம் நடக்குது, என்னமோ ஆகுது போல் தெரிகிறது. ஏழு ஏழு என்ன மூட்டை மூட்டையா கொண்டு போதான் என்னுடைய வேலையானது.
ஆமாங்க, என்கிட்ட ஏமாத்த முடியாது.
அப்படியெல்லாம் முடியாது. சரி.
அதனால நீங்களே உழைச்சி, நீங்களே காடு ஓட்டி, நீங்களே வெள்ளாமை செஞ்சு, கட்டடிச்சு, கதிரறுத்து, நெல்லெல்லாம் அறுவடை பண்ணி நீங்களே கொண்டு போய் அளந்தாதான் அதுக்கு சமம். அவளை இறக்கி விட்டு இறக்கி விட்டு சிலிமிசு பண்ணிட்டு இங்க வந்து கையை வலிக்குது, காலு வலிக்குது, முட்டி வலிக்குது அப்படிங்கிறிய அப்படி வாங்கி கொடுத்து தெரிஞ்சுக்கோ.
யார் அது? அது யாரு கண்ணு? யார் அது?
அந்த கங்காதேவி
ஒரு பெண்ணை பார்த்து ஒரு பெண்ணை கேவலமாக பேசக்கூடாது.
ரொம்ப ஓக்கியம். என் பொழப்பையே கெடுத்துட்டா.
ஆமாடி ஆமாடி ஆமாடி, நீயும் ஒரு பெண், அது ஒரு பெண்ணு தான்.
அப்புறம் என்ன, அப்புறம் என்ன கேக்குறேன்? ஆமா ஆமா,
ஒரு பெண்ணை பார்த்து ஒரு பெண்ணை கேவலமாக பேசலாமா?
இதெல்லாம் வேலைக்கு ஆகுது. என்னையோட நாளை கால் எந்திரிச்ச உடனே படியலுக்கு போறேன்னு சொன்னா காலை ஒடிச்சு போடுவேன்.
ஆமா,
கண்ணே தேவி,
ஏற்கனவே மொண்டிக்காது.
இருக்கிற காலம் பெண்டாயி அதை நான் தான் பண்ணேன்.
அதாவது நான் என்ன சொல்லுகிறேன்னா, சொல்றேன்னா, குரங்கு மாதிரி ஒரு பொண்டாட்டி இருந்தானாலும் கிளி மாதிரி ஒரு கூத்தியா வேணுமாமா.
என்ன தொடாத, தொடாம பேசு.
அந்த மாதிரி தான் நான் வச்சிருக்கேன்.
என்ன
பழமொழியே
பழமொழியே தலைகீழா
சாமி,
முதல்ல கால் கால
இருக்குதுங்க.
நான் குரங்காட்டம்
போடுது, இதே வேலையா போச்சு.
சத்தி சரியில்லை,
கூத்தி வச்சு கிளியாட்டம்.
ஏங்க ஏமா
எப்ப ரவி நாயுடு?
சத்தி சரியில்லை, போ,
ஏமா அப்ப நீ வந்து குரங்குங்கிற அப்படி.
நீ சரியில்லை.
ஏய் பைத்தியக்காரங்களா, ஒரு பழமொழி அப்படி இருக்கிறது.
ஓய்
அந்த பழமொழி அப்படி இல்லையே, கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு கூத்தியா வேணும்.
அப்படிதான் எழுதி வச்சிருக்கிறாங்க. நீ ஏன் புதுசா மாத்தி சொல்ற?
என்னுடைய ஏட்டில நான் அப்படி எழுதி வைத்து விட்டேன்.
போடுமா.
குரங்குதான் மரத்துல தாய் தான் வேலை.
கண்ணே தேவி, சரி, இந்த தினத்துல படி அளக்கணும் படி அளக்கணும் சொல்லிட்டு இல்லவ, இதற்கு என்ன வழி?
என்னங்க? சரி, ஆமா, ஒண்ணும் வழி இல்ல. காடு கருத்தால வேணாம், குட்டிங்களுடைய கையிலுங்கிறியே அதை வந்து மலையை வந்து அப்படி மட்டம் செய்யுங்க.
ஆமா, வாய் விட்டு ஆட்டி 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 தெரியுமா?
வாயில உடையோ எதில் உடையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஏடி, நாம இருப்பது எங்க இருக்கிறோம்? மலை மேல நாம இருக்கிறோம்.
சரி,
அப்படி மலை மேல நாம இருக்கும் பொழுது நம்மளுக்கு காடு இருக்குதா, ஏதாவது பூமி இருக்கிறதா?
சரி, சரி,
அந்த பூமியில வெள்ளாமை செய்யலாம். நாம இருக்கிறத மலை மேல உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம்.
சரி.
நாம எப்படி வெள்ளாமை செய்ய முடியும்?
பாருங்க, நம்ம விநாயகர் மூத்த மகன், அவர் விட்டா போதும், தன் வைத்திருக்கும் தும்பிக்கு கையால காடுகரையெல்லாம் ஒரு பக்கம் ஓரமா செஞ்சு கல்லுப்புற ஒதுக்கிட்டு மண்ணப்புற மட்டை செஞ்சு நல்லா நிறைய விட்டுருவாரு.
ஆமா, விநாயகர் இருக்கிறான். ஓஹோ, குறிப்பாக இன்றைய தினத்துல நாம வெள்ளாமை செய்யணும்.
கையிலங்கரைய காடா செஞ்சிடலாம்.
கண்ணை தேவி, அதாவது குறிப்பாக வெள்ளாமை செய்வதென்றால் சர்வ சாதாரண ஒரு விஷயமே கிடையாது.
ஆமா, சரி. ஏன்
அதாவது ஒரு கோயில் கூட கட்டிடலாம்.
விவசாயம் பண்ண முடியாதா?
நிச்சயமாக சொல்கிறேன் கண்ணு, ஒரு கோயில் கூட கட்டிடலாம் கஷ்டப்பட்டு.
கஷ்டமான வேலை தான். சரி,
ஆனா வெள்ளாமை செய்வது என்றால் சர்வ சாதாரண ஒரு விஷயமே கிடையாது கண்ணு.
சரி.
உண்மைங்க.
விவசாயமே கஷ்டமான விவசாயம் தாங்க.
ஆமா,
ஆமா,
விவசாயம் மட்டும் அழிஞ்சு போயிட்டா ஒண்ணுமே வேலைக்கு ஆகாது.
ஆகாது.
உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது காடு இல்லாத நேரத்துல இந்த கையிலுங்கிற பூமியை சம பூமியாக செய்துவிட்டால் அது காடாக செஞ்சிடலாம்னு சொல்லி நீயும் சொல்ற.
சரி, சரி, ஆமா, உண்மைதான். ஆமாங்க.
சரி, நீ என்ன சொன்னது போலவே விநாயகரை அழைத்து கொண்டு வந்து இந்த குட்டி கரடை சம பூமியாக செஞ்சிடுறோம்.
சரி, சரி, எல்லாம் செஞ்சாச்சு.
சம பூமியாக செஞ்சிருந்தனாலும் அதாவது ஏறு ஓட்டுறதுக்கு கலப்பு வேணுமுடி.
ஏன் கவலைப்படுறீங்க? பெரிய பலராம அவர் இருக்காரு.
ஆமா,
எங்க அண்ணன் கிட்ட போயிட்டு வர்றேன்.
ஆமா, உனக்கிட்ட போறியா? அப்ப நான் எங்க போறது?
நீங்க உங்க தங்கச்சி கிட்ட போங்க.
ஊரு கட்ட மனுஷா பொருள் வாங்குறதுக்கு போயிட்டு வர்றேன்.
அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வரணும்னு சொல்லுவே, அண்ணன் வீட்டுக்கு அண்ணன் கிட்ட போறேன்னு சொல்ற.
கலப்பை வாங்குறதுக்கு எங்க அண்ணன் கிட்ட போயிட்டு வர்றேன்.
சரி கண்ணு, இருந்த நான் நகத்தாடு வேணும் இல்லடி.
நிவத்தடிஜானே, நிவத்தடிஜானே, ஒண்ணுமே கவலைப்பட வேண்டாம்.
ஆமா, சரி, ஆமா,
எங்க அண்ணன் புல்லாங்க வச்சிருக்காரு, அந்த குழலை வச்சுக்கிட்டு நிவத்தடி வச்சு படிக்கலாம்.
சரி, அதெல்லாம் இருக்குது.
சரி,
அது கட்டுறதுக்கு சின்ன கவர் வேணும், பெரிய கவர் வேணும், இந்த ஒரு பல விதமான கவரெல்லாம் வேணுமுடி.
எத்தனை பாம்பு இருக்குது, எத்தனை மொன்ன பாம்பு இருக்குது. அந்த மொன்ன பாம்பு எடுத்து கட்டினா என்ன ஆகி போயிடும்?
ஏன்னா மொன்ன பாம்பு போய் கட்ட முடியுமாடி?
ஏன் ஏன் தாங்காது?
அது தாங்குமா?
நல்லா இருக்கு.
அது இருக்கிறதா எவ்வளவுதான், அது எப்படி வளர்த்து?
ஒரு சுத்துக்கு வந்தா போதும்.
கல்ல வச்சு நசுக்கி சப்பட்டையா பண்ணி இழுத்து கட்டி போடலாம்.
மொன்ன பாப்படத்துக்கு இப்படி கை காட்டணும்னா விஜய்
சரி கண்ணு, இந்த பாம்புகெல்லாம் இருக்கிறது, சின்ன கவரு பெரிய கவர் எல்லாம் போட்டு கட்டிக்கலாம்.
ஆ சரி. ஆமா, கண்ணிக்கு சரியா போச்சு.
சரி, இருந்தாலும் அதுக்கு இன்னொன்னு வேணுமே.
வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்?
ஏறு ஓட்டுறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிறது நந்தி வாகனம் மட்டும் ஒரே ஒரு மாடு மட்டும் தான் இருக்கிறது.
ஆ சரி.
ரெண்டு மாடு இருந்தானே ஏறு ஓட்ட முடியும்.
ஆ அப்படி அவ்வளவா ஒண்ணுக்கு கவலைப்பட வேணாம்.
ஒரு மாடு தான் இருக்குது, இன்னொரு மாடு எங்கடி இருக்குது? ஆ ஆமா.
என் மாயவர் இருக்கிறார் எம்பெருமான், அவர்கிட்ட போய் இந்த தங்கச்சி கேட்டா எல்லாமே எடுத்து கொடுப்பார்.
ஆ ஆ ஓ, உன்னங்கிட்ட ஒரு மாடு இருக்குது, அது வாங்கிக்கலாமா?
ஆமா, காராம்பஸ்.
காராம்பஸ் உன்னங்கிட்ட இருக்குது.
ஆமா, இது நந்தி வாகனம், அது காராம்பஸ், ரெண்டு ஒண்ணா சேர்த்துனா.
ஆமா. ஆ ஆ ரெண்டு ஏடி நம்மளது வந்து காளை மாடு, உங்க அண்ணனதை வந்து பொட்டை மாடு.
ஆமா. ஆ
காளை மாடு பொட்டை மாடு ஒன்னா சேர்ந்தா ஏதாவது இடக்கு முடக்க ஆகிட்டா என்னடே செய்வது?
ஆ ஏங்க, இந்த காலை கூட இந்த கடாரி சேரல.
ஓ அப்படியா?
ஆமா, காலக்கண்ணு கிடக்கண்ணு ரெண்டு ஒண்ணா சேர்ந்தாதான் குடும்ப வாழ்க்கையா இருக்கும்.
சரி, அப்படிதான் இருக்கட்டும். கண்ணு தேவி. சரி, வெள்ளாமை செய்வதற்கு அத்தனை பொருள் இருந்தனாலும் இன்னும் ஒரு முக்கியமான பொருள் வேணுமுடி.
சரி. ஆ எப்படி?
அதாவது தண்ணி இல்லாம வெள்ளாமை செய்ய முடியாது.
ஆ ஆ ஆ
அதனால தண்ணி வேணும். கிணற வச்சிருக்கிறோம்.
ஆ கடைசியில் அங்க சுத்தி இங்க சுத்தி என் சக்கலாத்துக்கிட்டு நானே போறேன் பாரு. தேவடி அம்மன் நாசமா போனவன், என் குடும்பத்துக்கு எடுத்தவன், அவகிட்டயே நான் போறேன் பாரு.
தண்ணி
வாழ்க்கையிலே பங்கு போட்டுக்கிட்டான்.
ஆ
தண்ணி வேணும். எங்க கிணற வச்சிருக்கிறோம் நம்ம.
என் பங்குலயே பங்கு போட்ட பாப்பா.
ஆமா,
ஆமா.
எப்ப ஒரு 4 பேர் வரீங்களா கிணறு நோண்டுறதுக்கு?
ஆ கிணறு நோண்டுறதுக்கா?
4 பேர் வந்தா உங்களுக்கு தூக்கிட்டு வேணா போக முடியும்.
கிணறு வெட்டுறதுக்கு.
தா இத்தனை வருஷம் வச்சிருந்ததுக்கு ஒரு உருப்படியான காரியம் மட்டும் செய்யுங்க.
என்னடி காரியத்தை செய்யணும்?
ஆமா, இத்தனை வருஷம் என் பொழப்பு கெடுத்தா, என் வாழ்க்கை கெடுத்தா, என் வாழ்க்கையே பங்கா போட்டா, அவ போனாலும் போயிட்டு போகுது.
என்ன செய்வேணும்? சரி சரி. ஆமா.
இந்த தடவை இந்த உலகம் செழிக்கணும், நாடு செழிக்கணும், நாட்டு மக்களுக்கு படி இழக்கணும், நவதானி கொடுக்கணும் அப்படி நினைச்சுக்கிட்டு அந்த ஒரு நாளைக்கு கீழே இறக்கி கொடுங்க.
ஆமா. கங்காதேவியா? என்று அந்த பெண்ணை பத்தி கேவலமாக பேசலாமா?
அந்த யோ 3 மாசம் வறட்சியா கிடக்குது.
உலக தாயை பத்தி கேவலமா, உலக தாயை பார்த்து தரைக்குறமாக பேசலாமா?
அந்த நாடு மாதிரி கீழே இறக்கி விடு,
அந்த பத்தினியை பார்த்து பாழான வார்த்தையில பேசலாமா?
அந்த சக்கலாத்தை கீழே இறக்கி விடு,
அந்த உத்தமையை பார்த்து உறுதுறைன்னு பேசலாமா?
அந்த இறக்கி விடு கீழே.
நான் என்ன சொல்றேன், அவ என்ன சொல்றான்?
3 மாசமா காஞ்சி கிடக்குது, நாடு காஞ்சி கிடக்குது, ஊடு காஞ்சி கிடக்குது, பூமாதேவி காஞ்சி கிடக்குது.
சரி கண்ணி,
கொஞ்சம் இறக்கி விட்டா என்ன போயிடும்?
அப்ப குறிப்பாக
தொடாத, என்ன தொடவே கூடாது.
தொடவே தொடக்கூடாது, வெள்ளாமை செய்வார்னு ஒன்று தொடக்கூடாது.
ஆமா, தொடக்கூடாது.
இன்னைக்கு நான் இறக்கணும், இன்னைக்கு இறக்கியதான் ஆகணும்.
ஆமா, என்ன இறக்குற?
கங்கா
யோ, அவளை இறக்கி விடு, நீ போய் எங்க இறக்குற?
அதான கங்கா தேவி இறக்கணும். சரி கண்ணு, சரி, இன்றைய தினத்துல அந்த கங்கா தேவி பூலோகத்தில் இறக்கி வெள்ளாமை செய்யணும்னு சொல்லிவிட்டால் அந்த தாயானவள் கீழே இறங்கி விடுவாள்.
ஆ ஆ ஆ ஆமா, உண்மைதான்.
இருந்தனாலும் முக்கியமான பொருள் ஒன்று வேணும்.
ஆ என்ன?
வெள்ளாமை செய்யணும்னா விதை நெல் வேணும்.
சரி சரி.
விதை நெல் வேணும்னாலும் இன்னும் நாளைக்கு விதை நெல் வந்து வெள்ளாமை செய்யணும்னா உரமுறையா வீட்டில் போய் வாங்கிட்டு வந்தாதான் அந்த முழு வெள்ளாமை வரும்னு சொல்லி அன்னைக்கே பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ 10 பேர் பங்காள் இருந்தாலும் ஒத்த உரமுறை வேணுங்கிறீங்க.
ஆமா ஆமா, அது உரமுறையா வீட்டில் போய் வாங்கி.
அது இல்லைன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. பாத்தியா, அங்க சுத்தி இங்க சுத்தி எங்க அண்ணன் வர்ற பாத்தீங்களா?
ஆமாடி, நீ செய்யறது தான் பெரிய ராவடியா இருக்குது.
ஆ ஆமா ஆமா ஆமா.
விதை நெல் வேணுமுடி.
ஆ அதனால எங்க அண்ணன் கிட்ட போறேன்.
விதை நெல் எங்க போய் வாங்குறது? மறுபடியும் உனக்கிட்டு போறியா?
எது எடுத்தாலும் உனக்கிட்டே தான் போகணும் நீ.
அப்படி இல்லைங்க, வைகுந்தம் தேடி எங்க அண்ணன் எப்ப தங்கச்சி வருவாங்க, என் தங்கச்சிக்கு எப்ப சீதனம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாரு.
மாயவன் யாரும் அந்த கருவாயன்
பாருங்க, இந்த தங்கச்சி எப்ப எங்க அண்ணன் வீட்டுக்கு போனாலும் திரும்பி வரும்போது காசு பணம் தேவையில்லை, சொத்து சொத்து தேவையில்லை, நிறைஞ்சபடி ஒரு படி அரிசி, தேங்காய், பழம் இதெல்லாம் வச்சு காசு நூறு வச்சு கொடுப்பாங்க.
கருவாயன் வீட்டுக்கு போற. சரி,
அதுதான் நிறைஞ்ச முறையா இருக்கும்.
அப்படியா? யாரும் ஒன்றும் கருவாயன் மாமியா கிட்ட போனவன், பீய தின்னவன், இருந்திருந்து அவன் கிட்ட தான் போய் விதை நெல்லு மொத மொத வாங்கிட்டு வரணுமா?
அந்த மாதிரி குடுக்கதான் அந்த திருப்பதி ஏழுமலையால ஒரு நிறைஞ்சு கிடக்குது. இங்க என்ன கிடக்குது?
அதான் அதான். ஆமா ஆமாடி, சிவனே என்று சொல்லி இருப்பார்கள், சிவனே என்று சொல்லி இருப்பார்கள்.
இப்படிதான், ஒண்ணுமே இல்லை. ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை.
உங்க ஒன்ன மாதிரி, உங்க ஒன்ன மாதிரி பைத்தியக்காரன் பிடிச்ச மாதிரி கிடையாது, பைத்தியம் பிடிச்ச மாதிரி கிடையாது.
கஞ்சாவை அடிச்சு புட்டு அடிச்சு புட்டு அடிச்சு புட்டு.
நாங்கெல்லாம் சிவபெருமான் சிவனே என்று இருப்போம், சிவனே என்று இருப்போம்.
ஆமா, சோத்துக்கு வழி இல்லைன்னா சிவனான படுத்துக்க வேண்டியதான்.
ஆமா உண்மைதானடி. ஆமாடி.
அதனால நீங்க பொறுமையா இருங்க, ஏற்பாடு பண்ணுங்க. வர்றதுக்குள்ள இந்த காடுகளை எல்லாம் மட்டம் செஞ்சு தண்ணி விட்டு வயலடிச்சு வைங்க. வந்த உடனே டக்குன்னு பயிர் நடுறோம்.
சரி கண்ணு, பசங்க ரெண்டு பேரும் கூட்டிட்டு வந்து விநாயகனை முருகனை கூட்டிட்டு வந்து இந்த குட்டிங்களோட சம பூமியாக செய்து நீ வரத்துக்குள்ளார அந்த கங்காதேவி பூலகத்தில் இறக்கி வயலாக செஞ்சிடுறேன்.
சரி, சரி,
சீக்கிரமாக சென்று விதநெல்லு, புல்லாங்குழல், கலப்பம், இந்த விதநெல்லு, மாடு அத்தனையுமே வாங்கிட்டு வா.
சரி, எல்லாம் போயிட்டு வரேங்க, போயிட்டு வரேங்க.
சீக்கிரமாக போய் வா, சீக்கிரமா போய் வா.
ஓ அண்ணா.
அறிவீர்கள் சபையர்களே, இப்படியாக நாரதனுடைய வார்த்தை கேட்டு உமையவள் பார்வதியானவர் தன்னுடைய கணவராகப்பட்ட சிவபெருமானிடத்திலே சென்று நாம் படியளக்க வேண்டும், அப்படி என்றால் விவசாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி முடிவு செய்து விவசாயம் செய்ய வேண்டும் என்றால் அதுக்கு தவச தானியம் விதை நெல் வேணும். அதனால விதை நெல் வாங்குவதற்காக கைலாயத்தை விட்டு சங்குதுவார வைகுந்தத்துக்கு போறாங்க. அதே நேரத்தில் வைகுண்ட வாசனாகிய எம்பெருமான் மாயக்கண்ணன் மாயம் பெருமாள் சபை தர்பார் அவர் வந்தால் மற்ற விஷயம் அவரால்.